திருவையாறு வட்டம் அரசூரில் இருந்து கஸ்தூரிபாய் நகர் வரை புதிய புறவழிச்சாலை போடப்பட்டு வருகிறது. மேலவட்டம் புதுத்தெருவில் செல்ல முடியாத அந்த பாதையை மூடியுள்ளனர். இதனால் சுமார் ஒரு நானூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நானூறு குடும்பத்தில் ஒரு பிரசவம் ஆகக்கூடிய ஒரு பெண் பெண்ணை கூட அந்த பழைய ரோட்டு வழியாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இல்லை என்றால் இரண்டு கிலோமீட்டர் சுத்தக்கூடிய ஒரு அவல நிலையும் ஏற்படுகிறது. அதுபோல இறந்த பிணத்தை எடுத்து செல்ல வேண்டுமென்றால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் எங்கள் பழைய சாது சாலையை இல்லாமல் இவங்கள் அமைக்க அமைத்த புதிய சாலையில் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் விவசாயம் சுமார் ஒரு நானூறு ஏக்கர் உள்ளனர். அதற்கும் உபகரண பொருட்களை எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மாணவ மாணவிகள் கல்வி செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வருது. எதுவாக இருந்தாலும் இரண்டு கிலோமீட்டர் இல்லை என்றால் மூன்று கிலோமீட்டர் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் உடனில் கருத்தில் கொண்டு இந்த மக்களுக்கு ஏற்கனவே இருந்த பழைய சாதை பழைய சாலையை புதுப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.
வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாதைக்கு. ரெ- ரெண்டு மைல் தூரம் நாங்கள் நடந்து போயிட்டு நாங்கள் மறுபடியும் வர முடியாது. பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு வர பிள்ளைங்களா பத்து மணிக்கு வர முடியுமா? இது பைபாஸ் ரோட்டில் வர முடியுமா? பாதுகாப்பு உண்டா? அப்புறம் மே மேற்கொண்டு இதில் ரெண்டு ரெண்டு நாங்கள் பணம் தூக்கிட்டு போகணும். ஆஹ் ப- ம், பிரசவ டேட் ஏற்பட்டாக்கா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய தூக்க முடியாமல் தூக்கிட்டு போகிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எங்களுக்கு பாதை விட்டா நாங்கள் பாட்டில் போவோம்ல. அப்போ வந்து நீங்கள் வந்து பாதை விடலனாக்கா நாங்கள் ரெண்டு மைல் தூரம் இவ்வளோ தூரம் சுற்றி நாங்கள் கொண்டுட்டு போக முடியுமா? இப்போ தை மாதம் கும்பாபிஷேகம் வைக்க போகிறோம். திருவையாறுலேருந்து நாங்கள் பால் கூட எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் ரெண்டு மைல் தூரம் அ, அ, அலைஞ்சு திரிஞ்சு நாங்கள் வர முடியுமா? மயக்கம் போட்டு தானே எல்லாரும் உழுவாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? உயிருக்கு வந்து இந்த பைபாஸ்காரவங்க தான் காரணம். எங்களுக்கு பாதை விடணும். அதுக்கு என்ன முடிவோ அது வந்து பாதை விடணும்.
உங்க பேருமா?
வாசுகி.
ஆமா, நல்லா பேசுறாங்க.
எனக்கு
பின்னால் ஆண்கள் வராமல் இருக்கணும் முன்னாடி நம்ம ஒரு பணி கொண்டு வந்துடுறோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே. ஓகே சார், நான் ஓகே.
சரிங்க சார், சரி, ரொம்ப நன்றி சார்.
Thanks.
அவர் பார்க்குறேன் சார்.
ஆ.